ஒரு பிக் ஷோ அப்படின்றே சொல்லலாம்ங்க. bigboss9ல வந்து நிறைய கண்டென்ட் வந்து நல்லா கலந்து எல்லா தரப்பு மக்களுமே எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. அதுல வந்து நம்மளுக்கு ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். சீரியல் ஆக்டர் மட்டும் இல்லாம அதே நேரத்துல வந்து ரொம்ப சினிமா ஆக்டிங் மட்டும் இல்லாத உங்களை தவிர்த்து சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர்த்த இந்த ட்ரிப் வந்து எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திவாகர் மதுரைக்காரு, அவர் ஒரு யூடியூபர். அவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. அவரோட வந்து ஸ்டார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அவர் தான் ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டாக வந்திருக்காரு. செகண்டா பார்த்தீங்கன்னா வந்து ஆரோரா, அவங்க வந்து ஒரு இன்ஸ்டா புகழ், கிட்டத்தட்ட ஒரு மாடலிங்ல வந்து ரொம்ப சூப்பராக அழகா நல்லா ஃபேமஸானவங்க. அவங்கள வந்து செகண்ட் கண்டென்ட்டாக போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே நடிகர், உங்களுக்கு அவர் நல்லாவே தெரியும், நிறைய 2-3 படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. அவரை வந்து மூணாவதாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி விஜே, அவரை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிவிசியில் வந்து தொகுப்பாளராக வருவார். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு திறமையானவங்க தான். அதாவது வந்து விஜே பார்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா துஷாகர் அப்படின்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியாவில் வந்து சமூக ஊடகத்தலங்களை வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு நபராக இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனி, இவங்க பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில ரொம்ப ஃபேமஸானவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் காரக்குழம்பு கனி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸானவங்க. அந்த கண்டென்ட்டையும் எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி ஃபேமஸ் ஆதிரா, அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து பிக் பாஸ் சான்ஸ் கிடைச்சதுனால வந்து அவங்க உள்ள வந்திருக்கதா சொன்னாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து நடிகர் பொன்னி நாடகத்துல வந்து பொன்னி நாடகத்துல நடிச்சிருப்பாரு பார்த்தீங்களா, கமர்தீன் சபரிநாதன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரும் உள்ள வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்காரு. அவருக்கு இப்போ எல்லா சீரியலும் முடிஞ்சுச்சு, இது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி வந்திருக்காரு. இன்னும் சொல்ல வரணும்னா டைரக்டர் வந்து பிரவீன் காந்தி, அவரை பற்றி சொல்லவே வேண்டிய ரச்சகனுடைய ஃபேமஸ் இயக்குனர், அவரும் உள்ள வந்திருக்காருங்க. அதே மாதிரி வந்து ரம்யா அவங்களும் உள்ள வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வந்து உங்களுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு தெரியும், கானா உணவுத்துன்னு சொல்லி நிறைய சினிமா பாடல்களையும் நிறைய பண்ணியிருக்காரு. பிக் பாஸ் பத்தி கூட வந்து அவர் நிறைய வந்து கிண்டலாலாம் பாட்டெல்லாம் படிச்சிருப்பாரு, அவர் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியானா வந்து ஒரு அழகான ஒரு கியூட்டானவங்க, அவங்களும் உள்ள வந்திருக்காங்க. அடுத்து வந்து பிரவீன் வந்து அவர் வந்து ஒரு யூடியூபராக தான் இருக்காரு. அவரை சுபிக்ஷா அப்படின்றவங்க வந்து சமூக ஊடகங்களில் வந்து ஒரு நல்ல சோசியல் மீடியாவில் நல்ல ஃபேமஸானவங்க, நல்லா போல்டான ஒரு பெண்ணு. அதே நேரத்தில் வந்து அப்சானா ஜேசி அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து மாடலிங் தான் அவங்களும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நந்தினி அப்படின்னு சொல்லி யோகா பயிற்சி பண்ணக்கூடியவங்க, அவங்க இன்ஸ்டா புகழ், அவங்களும் அதே மாதிரி வந்திருக்காங்க. காமெடி வந்து சீரியல்ல வந்து காமெடி பண்றவர் வந்து விக்ரம், அதாவது வந்து என்ன விக்ரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா விக்ரம் அப்படின்ற பேர்ல ஒருத்தர் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாநதியில வந்து நம்ம கமருதீன் என்ன நடிச்சுக்கிட்டு இருக்காரு, இந்த டைம்ல அந்த கேப்ல இங்கே அவரும் வந்திருக்காரு. அரோகா அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களும் வந்து ஒரு நடிகை நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கண்டென்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கலவையான கண்டென்ட்டா இருக்கு. உள்ள நுழையும் போதே வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாவில் இருக்கவங்கள நிறைய பேர்த்த உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீன் இப்படி இவரோட மகன் அவங்க வந்து யூடியூப்ல வந்து பெரிய ஃபேமஸானவங்க, அவங்களெல்லாம் வந்து உள்ள உள்ள இழுத்து போட்டிருக்காங்க. திவாகர் அவரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல சமீபத்துல ரீசெண்டா வந்து அவர் வந்து அந்த தர்பூசணி பழம் சாப்பிட்டு ஃபேமஸானவர். இப்படி வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாவிலே கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-8 பேர் வரைக்கும் போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில வந்து 2 பேர்த்த எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. சீரியல் நடிகர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கண்டென்ட் எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்டைய கலப்பம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நேற்று நடந்த ஷோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம திவாகரே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம பிரவீன் காந்தி அவர்கிட்ட டேரக்டர்கிட்ட போய் அவரை பத்தி அவர் பேசுவார். எப்படி பேசுவாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குறுகிய காலத்துல டெவலப் பண்ணாலும் எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கு. இங்கே எவ்வளவோ பேர் மெட்ராஸ்ல இருந்தாலும் கூட அவங்களுக்கு பிக் பாஸ் வந்து இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஆனா நான் வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு அவர் சொன்னாலும் கூட அதை வந்து பிரவீன் காந்தி வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நோஸ் கட்டே பண்ணுவார். என்னடா இவர் வந்து ஆரம்பத்துல வந்து இவரை பத்தி இவரே பெருமையா பேசுறாரு அப்படின்ட்டு போக போகத்தான் தெரியும், பார்க்க பார்க்கத்தான் புரியும் அப்படின்ட்டு வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க புரியல வந்து ரொம்ப கம்மி. இதுல குறிப்பா நம்ம ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து நட்சத்திரத்தை விழாக்கள், கோயில் திருவிழாக்கள் வந்து நடன டான்ஸ் ஆடக்கூடியவங்க எல்லாம் வந்து வச்சிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு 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 பெண் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஏழ்மையானவங்க, வாடகை வீட்டில தான் நான் குடியிருக்கிறேன். எனக்கு வந்து கண்டிப்பா நிறைய கஷ்டமான வாழ்க்கை இருக்கு. நான் எனக்கு பிக் பாஸ் கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பா நினைக்கிறேன்னா அந்த கண்டென்ட்டை எடுத்து உள்ள போட்டது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல முகவரியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரிப் வந்து நல்லா செலெக்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்களே கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் வந்து உள்ள வந்திருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா இது முதல் சான்ஸா அவங்களுக்கு இருக்கு. அவங்க இதை அவங்க பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்கிறாங்க. ஆனா இதுல இன்னும் சொல்ல போனோம்னா ஒருத்தவங்க வந்து அனாதையா, அதாவது அனாதையாவே வந்து, அதாவது நான் 9th இருந்து அனாதையாவே நான் ஹாஸ்டல்லே படிச்சு என்னோட வாழ்க்கை சிங்கிளாவே வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு கலவையான ஒரு குடும்பத்துல போய் நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஷோவை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லா வெவரைட்டிஸும் கலந்த ஒரு ஷோவா உள்ள இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப ஆட்டிடியூடா சூப்பரா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நடந்த சீசன்ல வந்து கண்டிப்பா பிக் பாஸ் தெரிய வந்து நம்ம மறக்கவே முடியாது. அந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டாப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே வந்து அவங்க நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பாத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நடிப்புலாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு இவங்க வந்து ரியாலிட்டியாவே இதுல உண்மையாவே இருப்பாங்க அப்படின்றத நம்ம நம்புறோம். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு புதுமுகமா தான் உள்ள இருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்களால வந்து நிறைய நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதே நேரத்தில் நான் வந்து நம்ம ஆதிரா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து நான் வந்து கிட்டத்தட்ட வந்து சினிமாவில தான் நான் வரணும்னு நினைச்சேன். எனக்கு வந்து வந்து பிகில் படத்துல ஒரு சின்ன சான்ஸ் தான் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சீரியல்ல நடிச்சிருந்து இருந்தால் எனக்கு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இன்னும் நான் சீரியல்ல நடிக்கும் போதே வந்து இந்த சான்ஸ் கிட்டத்தட்ட 4 வருஷமா ட்ரை பண்ணி இப்பதான் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நான் விட்டுறக்கூடாது அப்படின்றக்காண்டி ஓடி ஆந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
ஆனா வந்து நிறைய புகைச்சல் வந்து உள்ள நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருந்து போகும்போதே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து என்ன சொல்லி அமைச்சிருக்காருன்னா, கண்டென்ட்டை ஒருத்தவங்களுக்கு நீங்க ரெண்டை சூஸ் பண்ணுங்க, ரெட் அண்ட் ப்ளூ. இந்த ரெட் ப்ளூல வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணி உள்ள போய் அந்த மாதிரி தான் நீங்க விளையாடணும்னு சொல்லி இங்க இருந்தே அவர் வந்து புஷ் பண்ணி அனுப்புறாரு. ஸோ வந்து ரெட் அப்படிங்கிறது ஃபயரா இருக்கக்கூடியவங்களும், அதாவது வாட்டர் வந்து ப்ளூ, அவங்க வந்து வந்து கொஞ்சம் கூலா இருக்கக்கூடியவங்களாவும் இருக்கணும். அப்பதான் வந்து அவங்களுக்கு அந்த இமேஜிங் அங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்க இருந்தே சொல்லி அமைச்சிருக்காரு. அப்ப சூஸ் பண்ணி போனவங்க கண்டிப்பா அந்த மாதிரி தான் அந்த ஒரு மெத்தட்ல தான் இருக்கணும். அவங்க கேரக்டர் வேற யாரா இருந்தாலும் கூட இந்த இதை வந்து அவங்க சூஸ் பண்ணனால இவங்க எப்படி அதை கடந்து வர போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்து வர வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நேத்து உள்ள ஃபர்ஸ்ட் உள்ள நுழையும் போதே வாட்டர் பிரச்சனை ஃபுல்லாவே வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே வந்து வாட்டர் சப்ளை கிடையாதுங்களா. உள்ள நுழைஞ்ச உடனே வந்து வீட்டுக்குள்ள முதல் பிரச்சனை தண்ணி பிரச்சனை தானே. இந்த தண்ணி பிரச்சனை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து நம்மளுக்கு முதல் எடுத்தோடனே வந்து நம்மளுக்கு தேவையே தண்ணி தான். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களை வேணா நம்மளால வந்து அங்க ரெடி பண்ணி இருக்க முடியும். அப்படிங்கும்போது இது ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டே வந்து எடுத்தோடனே ஃபயரா வச்சிருக்காங்க. அதாவது தண்ணி இல்லாம எல்லாரும் இருக்கிறாங்க. அப்ப இதை எப்படி அவங்க கரெக்டா கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து தான் நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கிச்சனை பொறுத்தவரை இந்த ட்ரிப் வந்து நம்ம அப்படியே ஹாலிலே வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஹாலில் வச்சிருந்தா தான் இது வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முத வந்து கார்னர்ல இருக்கும். அப்போ வந்து நிறைய பேர் வந்து பிடிச்சமானதா தெரியாம யாருக்கும் தெரியாம போய் சாப்பிட்டாங்க வச்சாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி கிடையாதுங்க. கார்னர்லயே வச்சிருக்காங்க. கார்னர் இல்லாம சென்டர்ல வச்சிருக்காங்க. சென்டர்ல வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை வந்து எப்படி இவங்க வந்து கரெக்டான முறையில பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சமையல் பண்ணக்கூடியவங்க வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க, இருந்தாலும் பார்க்கலாம். அதே நேரத்துல வந்து அடுத்து என்ன பாத்தீங்கன்னா பெட்ரூம் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 14 கண்டென்ட் தான் ஒரே இடத்துல பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கேப்டனுக்கு வந்து தனியா பெட்ரூம் வந்து தனியா ரூம் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு கேப்டனா இருக்கவங்களுக்கு முதல் சான்ஸே அது வந்து பெஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. இன்னும் 14 கண்டென்ட் 15, அதுக்கப்புறம் ஒரு 5 கண்டென்ட் தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அது எப்படி என்னங்கிற விவரம் தெரியல. அது எப்படி அவங்க கடந்து வர போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதையும் நம்ம அடுத்தடுத்து வர வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். இப்படி வந்து ஸ்பெஷலும் நிறைய இருக்கு. இந்த ட்ரிப்ல ஜெயிலெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃபோக்கஸாவே இருக்கு. அப்படிங்கும்போது ரொம்ப பிரச்சனை எல்லாம் அவங்க கடந்து வரணும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்கள் வந்து நம்ம